பயிற்சி செஞ்சிட்டாவே எல்லாம் சரியாக போயிருன்னு சொல்லிட்டு கண்டதையும் சாப்பிடக்கூடாது. வேலாயுதம் தான் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டாரே, கண்ட சிக்கனையும் மட்டனையும் அடித்து நைட்டில் வந்து அசைவத்தெல்லாம் சாப்பிட்டு வயிறை ஒரு தும்மு கட்டிக்கிட்டு காலையில் மழை வர்றதுக்கு மழை பயிற்சிகள்லாம் வந்து செஞ்சால் மழை வந்துடும்னு நினச்சிங்கன்னா வராது ஐயா, அதையும் சொல்லிவிட்டேன். இந்த பயிற்சிகள் வந்து எளிமையான பயிற்சிகள், அது மட்டுமல்ல வாழ்வியல் பயிற்சிகள். இந்த பயிற்சிகள் யார் யாரெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், இரவில் அசைவம் சாப்பிடாமல் இருப்பவன் செய்ய வேண்டும், பரோட்டா சாப்பிடாமல் இருப்பவன் செய்ய வேண்டும், எண்ணெய் பதார்த்தங்களை அதிகமாக வயிற்றுக்குள் அடைத்து கொண்டிருப்பவன் செய்யக்கூடாது. காரணம், செய்து பிரயோஜனமே இல்லை. வேலாயுதம் சொல்லி கொடுத்தாரு, இந்த பயிற்சியும் செஞ்சு பார்த்தேன், ஆனால் எனக்கு காலையில் கழிவு வெளியே போகல, மலம் வெளியே போகலன்னா நீ நைட்டு ஃபுல்லாக பரோட்டாவையும் கோழியும் மட்டனையும் தின்னுபிட்டு இந்த மலம் வெளியே போகிறதுக்கு பயிற்சி பண்ணினா மலம்லாம் கண்டிப்பாக வெளியில் போகாது. அதனால் மருத்துவத்தை குறை கூறுவதை விட்டுவிட்டு, மருத்துவ செய்முறைகளை குறை கூறுவதை விட்டுவிட்டு, அல்லது பயிற்சியாளர்களை குறை கூறுவதை விட்டுவிட்டு, உங்களுக்கு அறிவுரை சொல்பவர்களை குறை கூறு, இவன் என்ன சொன்னாயா, இவன் சொன்னதெல்லாம் செஞ்சு பார்த்தேன் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னா நடக்காது. யாருக்கு நடக்கும் என்று சொன்னால் சரியான உணவு முறையில் கவனம் செலுத்துவனுக்கு தான் நடக்கும். உணவு முறையில் கவனம் செலுத்தாமல் எதை தின்றாலும் பரவாயில்லை, பயிற்சி செய்து கொள்ளலாம், மாத்திரை போட்டுக் கொள்ளலாம், மருந்தை சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்று நினைப்பவனுக்கெல்லாம் இந்த பயிற்சிகள் கவைக்கு உதவாது. இதை நீங்கள் செய்யவே வேண்டாம். உங்கள் உடம்பு நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுடைய உணவுகளில். உங்கள் உணவுகளில் கவனம் செலுத்தி, உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்தி அதற்கேற்றாற்போல் நீங்கள் நடந்து கொண்டாலே பயிற்சிகள் தேவைப்படாது. நல்ல உழைப்பாளிக்கு இந்த பயிற்சி வேண்டுமா? தேவையில்லை. உழைக்காமல் அல்லது மூளையை மட்டுமே உழைத்து கொண்டிருப்பவனுக்கு, மூளையும் உழைப்புத்தான், அந்த மூளையை மட்டுமே உழைத்து கொண்டிருப்பவனுக்கு அல்லது கணக்கு எழுதி கொண்டு வருபவனுக்கு அல்லது கணினியில் வேலை பார்த்து கொண்டிருப்பவனுக்கு தான் பயிற்சிகள் தேவை. மலைகளில் வேலை செய்பவனுக்கோ, மரம் வெட்டுபவனுக்கோ, அல்லது வயல்களில் வேலை செய்பவனுக்கோ, டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கிறவனுக்கு அந்த பயிற்சியெல்லாம் தேவையில்லை. அலுவலகத்தில் வேலை செய்பவன் சாதாரணமாக எப்பவுமே உட்காந்துக்கிட்டே இருப்பான், வேறு வேலையே கிடையாது, வட்டி விட்டு காசு வந்துகிட்டே இருக்கும், அந்த காசை வச்சு சாப்பிட்டு உட்காந்துருப்பான். இந்த மாதிரி ஆட்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த பயிற்சிகள்லாம் தேவை. தொடர்ச்சியாக இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் எளிமையான நோய்கள் என்று சில வருகிறதல்லவா, அந்த நோய்களெல்லாம் வராது, முட்டு வலி வராது, நல்ல உறக்கம் இருக்கும், சர்க்கரை நோய் வராது. நிறைய பேர் வந்து கும்பலில் கோவிந்தா அப்படின்னு சொல்லி உட்காந்துக்கிட்டு பணம் கட்டிட்டு இதுக்கு வந்து ஆயிரக்கணக்கில் செலவழிச்சுக்கிட்டு ஒரு நாள் போய் பயிற்சி கற்றுக்கிட்டு வந்துட்டா யோகா செஞ்சிடலான்னா கிடையாது. யோகாசனம் என்பது குழந்தையிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு ஒன்று. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். சிறு வயதில் படிப்பு எப்படி ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ஆரம்பிக்குதோ அதுபோல் யோகாசனங்கள் என்பது சிறு வயதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. 50 வயதுக்காரனை முதுவை இப்படி வளை அப்படின்னு சொன்னால் எலும்பு உடஞ்சி போயிடும். நேராக வந்து புத்தூரில் போயிட்டு தான் மாவு கட்டு கட்டிட்டு உட்காந்துருக்கணும். அதெல்லாம் செய்யாதீர்கள். தயவு செய்து சொல்லுகிறேன், யோகாசனங்களை உங்களுக்கு குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே சேர்த்து விடுங்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் அவர்கள் மனதில் பதியும். அவர்கள் வாழ்நாள் முழுக்க நோய் இல்லாமல் இருப்பார்கள். ஆனால் வயதானவர்கள் இவன் கற்றுக் கொடுக்கிறான், அவன் கற்றுக் கொடுக்கிறான், யோகாசனங்கள் கிளாஸுக்கு போனால் மருத்துவர்கள் இருக்கிறார்கள், நேச்சுரோபதி மருத்துவர்கள் என்று இதற்காக இருக்கிறார்கள், படிப்பு படித்து விட்டு வருகிறார்கள். அவர்களிடம் போனீர்கள் என்று சொன்னால், நேச்சுரோபதி படித்த நேச்சுரோபதி மருத்துவர்களிடத்தில் போருங்கள். அவர்களிடம் போனீர்கள் என்றால் நோய்களுக்கு ஏற்றவாறு யோகாசனங்கள் இருக்கிறது. திருமூலர் அதைத்தான் சொல்கிறார், நோய்களுக்கு ஏற்றவாறு தான் யோகாசனங்கள். அப்படி என்ன நோய் இருக்கிறது? உங்களுக்கு இடுப்புவலி இருக்கிறதா, அல்லது உங்களுக்கு தலைவலி இருக்கிறதா, உங்களுக்கு சைனஸ் இருக்கிறதா, அல்லது உங்களுக்கு கைவலி இருக்கிறதா, உங்களுக்கு கால்வலி இருக்கிறதா, எல்லா நோய்களுக்கும் யோகாசனங்கள் உண்டு. அதை சொல்லித் தருவதற்கு மருத்துவம் படித்திருக்க வேண்டும். மருத்துவம் படித்த அவர்களுக்கு அவயங்கள் உள்ளே எப்படி இருக்குது, அனாட்டமி என்று சொல்வார்கள். அனாட்டமியை அவர்கள் படித்திருப்பார்கள். அனாட்டமி படிக்கும்போது ஒவ்வொரு அவயங்களும் எப்படி வேலை செய்கிறது என்பதை அவர்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருப்பார்கள். அப்படிப்பட்ட இயற்கை மருத்துவம் படித்த நல்ல மருத்துவர்களிடத்தில் போய் நீங்கள் உங்கள் நோய்களுக்கான, நான் சொல்லித் தந்ததெல்லாம் வாழ்வியல் பயிற்சிகள். கடவுளை சேவித்துக் கொண்டிருந்தோம், இறைவனை துதித்துக் கொண்டிருந்தோம், இந்தியன் டாய்லெட்டில் டாய்லெட் போயிட்டு இருந்தோம், இதெல்லாம் சாதாரணமாக நடந்து கொண்டிருந்த விஷயங்களை மறந்து போய்விட்டோம். அதைத்தான் நினைவுபடுத்தியிருக்கிறேன். இது எளிய முறையில் கிராமத்தில் இருக்கும் பெண் முதல் நகரத்தில் இருக்கும் வாலிபர்கள் வரை செய்யக்கூடிய பயிற்சிகளெல்லாம் சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் நோய்களுக்கான யோகாசனங்கள் என்பது நீங்கள் நல்ல படித்த இயற்கை மருத்துவம் படித்த, அதாவது நேச்சுரோபதி டாக்டர்ஸ் என்று சொல்வார்கள், அந்த மருத்துவரிடத்தில் போய் உங்களுக்கு என்ன நோய்கள் இருக்கிறது என்று சொன்னீர்கள் என்று சொன்னால் அந்த நோய்களுக்குரிய ஆசனங்களை தனிப்பட்ட முறையில் சொல்லித் தருவார்கள். தனிப்பட்ட முறையில் சொல்லித் தருவதுதான் யோகாசனம். யோகாசன ஆசிரியர் 10 பேரை உட்கார வைத்துக் கொண்டு ஆசனம் சொல்லித் தருவது ஆசனம் அல்ல, காசு பார்க்கும் ஒரு தொழில். தனிப்பட்ட ஒருவனை அவனுடைய நோய்க்காக உட்கார வைத்து அமர வைத்து அவன் உடல்நிலை எப்படி இருக்கிறது, பருமனாக இருக்கிறானா, ஒல்லியாக இருக்கிறானா, அல்லது நெஞ்சகத்தில் சளி இருக்கிறதா. ஏனால் மூச்சு என்பது யோகாசனங்களில் மிக முக்கியமான ஒன்று. அந்த மூச்சு பயிற்சி யோகாசனங்களுடைய தலையாய கடமை. அந்த மூச்சு எப்படி அவனுக்கு வருகிறது, எப்படி போகிறது, அதை தாங்கக்கூடிய இந்த ஆசனங்களை தாங்கக்கூடிய வலிமை அவனுக்கு இருக்கிறதா, வேற ஏதாவது நோய் தொற்று இருக்கிறதா, ஒவ்வொரு நோய்க்கும் தனித்தனி யோகா என்பதை இந்த உலகத்துக்கு முதலில் சொன்னவன், கடைசியாக சொன்னவன் திருமூலர் மாமுனிவர். அது இன்றைக்கு மறக்கடிக்கப்படுகிறது. அவன் தமிழன் என்ற ஒரே காரணத்துக்காக திருமூலர் யோகா இன்றைக்கு மறக்கடிக்கப்பட்டு யோகா என்பது என்றோ எங்கேயோ வானத்திலிருந்து வந்தது போல், மற்ற நாடுகளிலிருந்து வந்தது போல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது தமிழனுடைய பரம்பரை சொத்து, தமிழனுடைய முப்பாட்டன் சொத்து. இப்படிப்பட்ட சொத்தை நீங்கள் நன்றாக அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் நோய்களுக்கு உங்களுக்கு தீர்வு வேண்டும், மருந்தே வேண்டாம், சில நோய்களை தீர்த்து கொள்ள முடியும் என்று சொன்னால், இன்னும் சொல்லுகிறேன், கர்ப்பப்பையில் கட்டி இருக்கிறதே, அந்த கட்டியை கூட எளிமையான யோகாசனங்களின் மூலம் கரைக்க முடியும் என்பதை திருமூலர் சொல்லிக் கொடுக்கிறார். அந்த யோகாசனங்களை நீங்கள் மருத்துவர்களிடத்தில் தான், யோகா கற்றுக்கொண்ட இயற்கை மருத்துவம் படித்த மருத்துவர்களிடம் மட்டும்தான் கற்றுக்கொள்ள வேண்டும்.
அப்படி கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக உங்கள் உடல்நிலை தீரும். இந்த பயிற்சிகள் அத்தனையும் எளிய பாமரனுக்கான பயிற்சிகள். இதை இப்படியே வைத்துக் கொள்ளலாம், பாமர பயிற்சிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். பாமரன் தான் இன்றைக்கு விஞ்ஞானியாக மாறியிருக்கிறான். பாமரன் தான் இன்றைக்கு தொழிலதிபராக மாறியிருக்கிறான். யாரும் பிறக்கும்போது தொழிலதிபராக, விஞ்ஞானியாக, ரயில் ஓட்டுநராக, விமான ஓட்டுநராக மாறுவதில்லை. அந்த பாமரனுக்கான பயிற்சிகள் என்னை பொறுத்தவரை 90% இந்த நாட்டில் பாமரன்கள் தான் இருக்கிறார்கள். அந்த 90% மக்களுக்காக ஏசி ரூம் தேவையில்லை. இதுக்கெல்லாம் இதுக்கு கிளாஸ் ரூம் தேவையில்லை, இதுக்கு ஒரு ஆசிரியர் தேவையில்லை. நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்களுக்கு குழந்தைக்கு சொல்லித் தரலாம், நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்கள் மனைவிக்கு சொல்லித் தரலாம், நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்கள் கணவனுக்கு சொல்லித் தரலாம், நீங்கள் கற்றுக்கொண்டால் உங்கள் சகோதரன் சகோதரிக்கு சொல்லித் தரலாம். இந்த பயிற்சிகளை செய்து பாருங்கள். செய்வதற்கு முன்னால் திரும்பவும் சொல்லுகிறேன், என்னுடைய ஒரே நோக்கம் நோயில்லாமல் வாழ வேண்டும் என்று சொன்னால் உணவுகளால் மட்டும்தான் முடியும். அந்த உணவுகளை நீங்கள் சரியாக எடுத்துக்கொண்டால் இந்த பயிற்சிகளோடு உங்களுக்கு தேவை இருக்காது. அளவான உணவு வளமான வாழ்வை உங்களுக்கு தரும். அளவான உணவுதான் நலமான வாழ்வையும் உங்களுக்கு தரும். மகிழ்ச்சியான வாழ்வு என்பது நீங்கள் மகிழ்வோடு அளவோடு உண்ணக்கூடிய உணவில் தான் இருக்கிறது. அந்த உணவில் கவனம் செலுத்துங்கள். அதற்கப்புறம் இந்த பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள்.